வணக்கம். தீபமலையார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீப திருவிழாவில் திருநங்கைகள் பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையூறுகள் இன்றி அடுத்தவர்கள் மனம் வருந்தும்படி நடந்து கொள்ளக்கூடாது என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் அறிவுறுத்தினார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தலைமையில் திருநங்கைகளுக்கான சிறப்பு குறைதீர்வு கூட்டம் இன்று மாலை நடைபெற்றது. இக்கூட்டத்தில் திருநங்கைகளுக்கான நிரந்தர அடையாள அட்டைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் திருநங்கைகளுக்கு வழங்கினார். அப்போது பேசிய அவர், திருவண்ணாமலையில் நடைபெறும் திருக்கார்த்திகை தீப திருவிழாவில் திருநங்கைகள் பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையூறுகள் இன்றி அடுத்தவர்களின் மனம் வருந்தும்படி நடந்து கொள்ளக்கூடாது என்றும், வெளி மாவட்டங்களில் இருந்து திருவண்ணாமலைக்கு வருகின்ற திருநங்கைகளுக்கு நமது மாவட்டத்தை சார்ந்த திருநங்கைகள் தக்க அறிவுரைகள் வழங்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். தீப திருநாளை முன்னிட்டு சமூக நலத்துறை சார்பில் சிறப்பு குழு அமைக்கப்பட்டு கிரிவல பாதையில் அஷ்டலிங்க கோவில் பகுதிகளில் கண்காணிக்கும் பணியினை தீவிரமாக மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தெரிவித்தார். தீபமலையார் செய்திகளுக்காக தலைமை ஆசிரியர் we Murthy.